Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. டீசலுக்கு மாற்றாக சிஎன்ஜி பேருந்துகளை திருச்சி முதல் சென்னை வழித்தடத்தில் அறிமுகம் செய்துள்ளது போக்குவரத்து துறை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். டீசலுக்கு மாற்றாக சிஎன்ஜி பேருந்துகளை போக்குவரத்து துறை அறிமுகம் செய்துள்ளது. tamilnadu போக்குவரத்து துறையில் கடந்த ஜூன் மாதம் முதல் சூழலுக்கு உகந்த வகையில் டீசலுக்கு மாற்றாக சிஎன்ஜி, எல்என்ஜி மூலம் இயங்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி தற்போது ஏழு போக்குவரத்து கழகங்களில் தலா இரண்டு பேருந்துகள் வீதம் பதினான்கு பேருந்துகள் சிஎன்ஜி மூலம் இயக்கப்படுகின்றன. தற்போது மதுரை, சேலம், கும்பகோணம் போக்குவரத்து கழகங்களில் தலா இரண்டு வீதம் ஆறு சிஎன்ஜி பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக தொலைதூரம் பயணம் மேற்கொள்ளும் பேருந்துகளில் முதல் முறையாக டீசல் எரிபொருளுக்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த சுருக்கப்பட்ட இயற்கை எரிவாயு, அதாவது சிஎன்ஜி பயன்படுத்தி மறுசீரமைப்பு செய்த பேருந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பேருந்து திருச்சி முதல் சென்னை வழித்தடத்தில் இயக்கப்படுகிறது. தொடர்ந்து கோவை, திருநெல்வேலி, விழுப்புரம் போக்குவரத்து கழகங்களிலும் சோதனை அடிப்படையில் சிஎன்ஜி பேருந்துகள் இயக்கப்படுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு இன்று முதல் மூன்று நாட்களுக்கு சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. மேலும் திருவண்ணாமலைக்கு கிளாம்பாக்கத்தில் இருந்து முன்னூற்றி ஐம்பது பேருந்துகளும், கோயம்பேட்டிலிருந்து பதினோரு, மாதவரத்தில் இருந்து ஐந்து பேருந்துகள் என மொத்தம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் பயணிகள் மேம்படுத்தப்பட்ட W W W dot T N S T C dot in என்ற இணையதளத்தில் அல்லது tnstc கைபேசி செயலியினை முக்கிய தளங்களில் பதிவிறக்கம் செய்து பயணச்சீட்டை முன்பதிவு செய்து பயணிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டீசலுக்கு மாற்றாக சிஎன்ஜி பேருந்துகளை போக்குவரத்து துறை அறிமுகம் செய்துள்ளது. tamilnadu போக்குவரத்து துறையில் கடந்த ஜூன் மாதம் முதல் சூழலுக்கு உகந்த வகையில் டீசலுக்கு மாற்றாக சிஎன்ஜி, எல்என்ஜி மூலம் இயங்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.